அடிக்கிற வெயிலில் இந்த மாதிரி கொடையை வச்சுக்கிட்டு ஆ? கறியா எண்ணெயில் போட்ட மாதிரி இருக்குது.
ஆ. சுட்ட.
ஓ, சுட்டா அது எண்ணெய் அப்படியே வருது அதில்.
ஆ.
வாத்து கறியா?
ஆ. இது வாத்துக்கறி இல்லை.
ஓ, வாத்தோட பார்ட்ஸ் ஏதோ ஒன்று.
நல்லா இருக்கும்.
நல்லா அது காலா, வாத்து காலா?
ஆ, வாத்துக்கால் நல்லா இருக்கும். சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும்.
ம்.
மொறு மொறுன்னு.
இது என்ன அடிக்கிற வெயிலில் இப்படி எப்படி உட்காந்து அடிக்கிற? பா, சுற்றி நக நகன்னு வெயில் காயுது.
சாப்பாடு வேணும் வேற.
ஏன் நேராக பார்த்து அடுப்பு முட்டுறது?
நகல் இல்லையே.
என்ன தீபா, என்ன சண்டே ஸ்பெஷல்?
இந்த ஆட்டுக்கு அச்சி, இந்த வாத்துக்கு.
வாத்து கறி, அப்புறம்
ரசம்.
வாத்து கறி என்ன பண்ண போறீங்க?
வறுக்கிறதுக்கு.
வறுக்கிறதுக்கா?
ஆ.
ரசத்துக்கு வாத்துக்கறி சைடிஷா? ஓகே, எல்லாம் ஓகே தான். ஆனால் இப்படி வெயிலில்
என்ன செய்யல ஐயா, கேஸ் காலி ஆயிடுச்சு. கேஸ் மொல்லமா கூட
கேஸ் காலியாயிட்டா கூட எங்கன்னா ஒரு நல்ல நிழலாக இருந்தால் பரவாயில்ல. அடிக்கிற வெயிலில் நீ இப்படி உட்காந்துட்டு வா. ஐயோ. ஆ
அது கொடை இருக்குது.
ஆ ஆ
இதெல்லாம் தேவைப்படாது.
ஓகே, இப்போ என்ன செய்ய போறீங்க? ரசமா?
ஆமாய்யா. ஆ, மேலே இப்படி கலக்குறாரா?
சோப்பா, ரசம் என்ன மெத்தடில் பண்ண போறீங்க?
ஆ, ஆமாம்.
மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டா? எல்லாம் அரைச்சிட்டீங்களா?
ஆ, இந்த
எப்படி அரைச்சிங்க? மிக்ஸி இருக்கா என்ன? உரலையா?
முன்னெல்லாம் பேப்பர்ல இடிச்சேன்.
ம் ம்.
இது இல்லை.
இப்போ உரல் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டு வரேன்.
ஆ, நல்லா இருக்கு உரல்.
குப்பைத்தட்டிலேருந்து எடுத்து வந்தேன்.
ஆ ஆ ஆ. எல்லாமே உங்களுக்கு கிடச்சிது.
எப்ப செய்யறது?
போற போற ரசத்துக்கு தானே?
அப்பா
ஐயோ ஐயோ,
வடை சுட போறியா?
நிறைய நிறைய
ரசத்துக்கு இவ்வளோ எண்ணெய் ஊற்றிட்டேன்.
நம்ம எண்ணெய் சாப்பிட்டு போய்
எண்ணெய் சாப்பிட்டு பழக்கமாகி போச்சு.
ஐயோ, ரசத்துக்கா?
ஆமா.
ம்
நம்ம நம்ம ஒல்லியா இருக்கிறோம்ல, குண்டாகல, கொஞ்சம் குண்டா ஏறும், உடம்பு ஏறும்,
ம் எண்ணெய் ஊற்றுனாக்கா குண்டாயிடுவியா?
ம் ம்
கொழுப்பு சக்தி ஏறும்.
ம்.
அதனால தான்
நாங்களாம்
கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு பொண்ணு இருக்கிறாள், என் பொண்ணு.
ம்
வீட்டுக்காரர் கேட்டுறாரு, வீட்டுக்காரர் இறந்துட்டார்.
ம் சரி. ஆ,
வீட்டுக்காரர் கேட்ட கண்ணுல கண்ணீர் வரும்.
இறந்துட்டாரா?
ஆமா,
போய் சொல்றியா நிஜமா?
நிஜமாதான்.
ம். எப்படி இறந்துட்டாரு?
வண்டியில வந்துட்டார்.
அப்புறம் எப்படி கழுத்துல போட்டுனுக்குற?
எது இதுவா?
ஆ,
சும்மா வச்சிருப்போம். ஏன்னா குழந்தை இருக்குது இல்ல, இதுன்னு சொல்லக்கூடாது குழந்தைங்க இருக்காங்க முன்னாடி. அதனால எங்க ஜாதியில வைப்பாங்க அந்த மாதிரி.
சேலத்துக்காரர் கூட அப்படி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆமா,
சேலத்துக்காரர் கூட அப்படி வச்சுக்கிறாங்க. புருஷன் இறந்துட்டாங்கன்னா தாலி சரடு போட்டுக்கிறாங்க. அவர் போட்டுக்கிறாங்க.
ஏன்னா குழந்தைங்க இருக்குதுங்கல்ல, அதனால. குளிக்கிறாரு ஒருத்தர் ஐயா.
என்ன இப்போ ரெண்டா டைம் குளிக்க வச்சுட்டேன். என்ன
என்ன கறி?
விட்டமின் டி இருக்கான்.
ஆமா, ஏன்னா எவ்வளவு வெயிலுக்கு எங்களுக்கு நாங்க எவ்வளவு வெயில நம்ம ஓய்க்கிறோமோ அவ்வளோக்கு நோய் நொடியே கிடையாது நம்மளுக்கெல்லாம்.
கிடையாது.
ம்.
சரி, இப்போ என்ன போடுற?
கடுகு கடுகு
கடுகு. மக்களுக்கு வந்து ரசம் வைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தீபா ஸ்டைலில் ரசம் எப்படி வைக்கிறது? ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றி கடுகா? ஓகே, அடுத்து என்ன நான் போட போறேன்னு தெரியலையே.
ஏன் அது கடுகு ஒடியோ இல்லை.
அடுப்பு ஜோரா எரியுதே, வெயில் சூரியன் எரியுதுன்னு பார்த்தாம. என்ன கி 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 கிளி உள்ள இருக்குதா?
இதோ அந்த ஐயா வர வரேன்னு சொன்னாங்க, வருவோ இல்லை.
யாரு?
அந்த ஒரு அண்ணன்.
அந்த இது டான்ஸ் கிளாஸ் சேர்த்தாரண்ணா அவரா? அவர் எனக்கு இருக்காரோ என்ன இருக்காரோ.
இல்லையே.
இருக்கிறத வச்சு சிம்பிளாக எப்படி செய்யறது?
ஆமா,
எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக போட மாட்டீங்களா? ஆ.
என்ன வயிற்றுக்கு தானே போறது ஐயா.
ம் ம் ம்
அது என்ன ருசி பார்க்கணும்.
ம் அவ்வளோதான்.
உயிர் போயிட்ட போகுது நம்மளுக்கு தவிர.
மிளகா நிறைய போடுற போல இருக்குது.
நிறைய நிறைய இல்லையா, கொஞ்சமாக தான் இருக்கு.
ஆ, இது கொஞ்சமா?
ம், காஞ்ச மிளகா நிறைய கிடையாது.
ம்
நான் ஒரு 2 பாக்கெட் போடுவேன்.
ம்
இருக்குது 2 பாக்கெட் போடலாம்.
ம் ம்
இந்த வெயிலில் அதனால சரி கம்மியாக போடலாம்.
ம் ஐயோ, இது எரியுதே.
ரசம் எண்ணெய் இல்லையா.
ம்.
என்ன இல்லை, அதான்
ஆ ஆ ஆ அதான் எரியுது. ஆ இப்போ இப்போ ஊற்றுனில என்னென்ன இருக்குது அதில்?
அது
இப்போ ஊற்றுனதுல?
பூண்டு, மொழு, சீரம், அவ்வளோதான்.
ஆ ம் ம் ம்
சத்தே தண்ணி ஊற்றுங்க ஐயா, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று, அப்போ தான் டேஸ்டாக இருக்கும்.
ம் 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 ம்
நான் தண்ணி இறக்கியாரு
ஓகே.
கேரளா போட்டதுறேன்.
டான்ஸ் ஆடுங்க அப்போ தானே. இல்லைங்கப்பா, டிப்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆ ஆ ஆ
நான் கீத் வேண்டும் எல்லாம் ஃபோன் பண்ணல மக்கள்.
ம்
இதுதான் ரொம்ப கேடி.
குடிக்குதா?
కారు కానీ చెత్త కానీ స్ప్రింగ్ హల్దక కానీ
இது அம்மா, இது ரெண்டுத்துக்கு அம்மா தான் இருந்துச்சா? அக்கா தங்கச்சி ரெண்டும்
ரெண்டும் கடை
கடா.
జంప్
ஆனால் ஒரே தாய்க்கு பிறந்ததானா?
பராபர் உங்களித.
ఘాలుతా
பால் புடி கடிக்க மாட்டேன் ஐயா.
ம்
பால் புடி கடிச்சா சொல்லுங்க ஐயா.
பால் புட்டியா?
பால் புடி,
ஆ
ஐயோ பால் புடி கடிக்க மாட்டேன். பெருசு பால் புடி தெரியுமா, பிடிக்க மாட்டேன்.
ம்
टाइट कर रहा
இந்த நகை வேற அப்பா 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 அப்பா.
இது என்ன பாலா?
பால் என்ன செய்யல ஐயா.